ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட்ல கார்த்திக் வந்து பொன்னியை வரையலான்னு சொல்லிட்டு நிக்க வைக்கிறாரு. அந்த பிளேஸ்க்கு சக்தி வராங்க. பொன்னி என்னடா பண்ற அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல நான் பொன்னியை வரைய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ என்ன வரையறன்றதை நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி நிக்கிறாங்க. கார்த்திக் வந்து அவுட்லைன் மட்டும் போட்டிருக்காரு. சக்தி அதை பார்த்து சிரிக்கிறாங்க. இதுதான் உன் டிராயிங்கா அப்படின்னு சொல்லிட்டு. சக்தியும் பொன்னியும் ரூம்ல இருக்காங்க. சக்தி வந்து பொன்னியும் கிண்டல் பண்ணி சிரிக்கிறாரு. நான் மட்டும் அந்த பிளேஸ்க்கு வராம இருந்தா கார்த்திக் ஒரு நாள் ஃபுல்லா உன்னை நிக்க வச்சு வரைகிறேன்னு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. கார்த்திக், சந்திரசேகர், மூர்த்தி வந்து யோகா பண்றாங்க. சக்தி வந்து எக்ஸசைஸ் பண்றாரு. அந்த பிளேஸ்க்கு பொன்னி வந்து 2 டீ கப்பு அருகம்புல் ஜூஸ் எடுத்துட்டு வராங்க. சந்திரசேகருக்கும் மூர்த்திக்கும் டீ கொடுக்குறாங்க. கார்த்திக் வந்து அருகம்புல் ஜூஸ் கொடுக்குறாங்க. கார்த்திக் வந்து சொல்றாரு, அருகம்புல் ஜூஸ் எவ்வளவு நல்லது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. பொன்னி வந்து சொல்றாங்க, மாமாவையும் சக்தியும் நான் குடிக்க சொல்லியிருக்கேன், பட் அவங்க தான் குடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. சக்திக்கு வந்து ஒரு மாதிரி ஷேம் ஆயிடுது. நான் அருகம்புல் ஜூஸ் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாத்தையும் குடிக்க ட்ரை பண்றாரு. கார்த்திக் வந்து இவ்வளவு குடிச்சேன்னா ஸ்டொமக் அப்செட் ஆயிடும்டா அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு அப்செட்லாம் இல்லடா, உன்னால தான்டா எனக்கு அப்செட் அப்படின்னு சொல்றாங்க. சக்தி வந்து எக்ஸசைஸ் பண்ணலான்ட்டு வராரு. அவருக்கு வந்து ஸ்டொமக் அப்செட் ஆகுது. எல்லாருமே சிரிக்கிறாங்க. Thank you.